சமீபத்தில் நடிகை நமீதா வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று அட்டன் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து Superstar Rajinikanth அவர்கள் ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயத்தை தான் அவங்களும் பேசியிருக்காங்க. தலைவர் Rajinikanth அவர்கள் ஏற்கனவே ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி பேசியிருந்தாங்க. பாகிஸ்தானுக்கு உள்ளே போய் நம்ம இராணுவ வீரர்கள் வந்து தீவிரவாதிகள் முகாமை அட்டாக் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் அடித்து நொறுக்கியிருக்காங்க, அவங்களுக்கு வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் அப்படின்னு தலைவர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதையே தான் இப்போ நமீதாவும் சொல்லியிருக்காங்க. அந்த விஷயங்களை தான் தலைவரோட ரசிகர்கள் ஷேர் பண்ணி இது தலைவர் சொன்ன டைலாக் ஆச்சே அப்படின்னு போட்டுட்ருக்காங்க. இது எப்படியோ மொத்தத்தில் தேசம் அப்படின்னு வரும்போது எல்லாருமே நம்ம தேசத்து கூட தான் நிற்கணும், எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும்.
மே 7ஆம் தேதியில ஆபரேஷன் சிந்தூர்ல நம்ம நாடோட வீரர்கள் பாகிஸ்தானுக்கு உள்ளே போய் தீவிரவாதிகளோட 9 இடத்துல அட்டாக் பண்றாங்க. அந்த அட்டாக்ல ஒரு பாகிஸ்தானி சிட்டிசன் கூட அடிபட்டல.